ஓம் நமோ நாராயணாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரம் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி வெண்ணெய் அலைந்த. அதாவது இந்த பாடல்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்ணனை வந்து கூப்பிட்டு குளிக்க வைக்கிறதுக்காக யசோதை எப்படிலாம் சொன்னாங்களோ அதே மாதிரி பெரியாழ்வாரும் தானும் எப்பவும் போல் யசோதையாக நினச்சிட்டு கண்ணனை எப்படி குளிக்க கூப்பிடுறாரு அப்படிங்கிறத அனுபவித்து அவர் வந்து பாடக்கூடிய பாசுரங்கள். இப்போ அது என்ன அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்ப்போங்க. யசோதை பிராட்டி கண்ணனுக்கு காது குத்தி திரியிட்டு காதை பெருக்கி காதணியை இட்ட பின்பு துன்பம் நீங்க அவனை நீராட்ட வேண்டுமென்று விரும்பி அதற்கு வேண்டிய பொருள்களையெல்லாம் எடுத்து தயார் செய்து அப்பிரானை பலபடியாக நல்வார்த்தை சொல்லி அழைத்து திருமஞ்சனம் ஆட்டியதை பெரியாழ்வார் தாமும் அந்த யசோதை போல் அனுபவித்து அவள் காலத்தில் பேசியதையெல்லாம் பேசி மகிழ்கிறார் இந்த திருமொழியிலைங்க. இந்த திருமொழி மிக அழகாக வந்து கிருஷ்ணரை வந்து நீராட்டுறதுக்காக கூப்பிடுறாங்க. பாசுரம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு. வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணென இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன், என்னை புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன், நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடவாராய். பாசுரம் நூற்றி ஐம்பத்தி மூணு. கன்றுகள் ஓடச் செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் தென்றி கெடும் ஆகில் வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன் நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய். நூற்றி ஐம்பத்தி நாலாவது பாசுரம். பேய்ச்சி முளை உண்ணக் கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முளை தந்தேன், காய்ச்சின நீரொடு நெல்லிக் கடாரத்தில் பூரித்து வைத்தேன், வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனம் ஆட நீ வாராய். பாசுரம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து. கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சகப் பேய்மகள் துஞ்ச வாய்முளை வைத்த பிரானே மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராட வாராய். பாசுரம் நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன், தின்னல் உறுதியேல் நம்பி செப்பு இள மென் முளையார்கள் சிறுபுறம் பேசிச் சிரிப்பர், சொப்பட நீராட வேண்டும் சோத்தம் பிரான் இங்கே வாராய். பாசுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு. எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கள கண்டு செய்யும் பிரானே உண்ணக்கனிகள் தருவன் ஒளிகடல் ஓதநீர் போலே வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனமாட நீ வாராய். பாசுரம் நூற்றி ஐம்பத்தி எட்டு. கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்று அறியேன் எம்பிரானே சிறந்த நற்றாய் அலர் தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். பாசுரம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. கன்றினை வாளோலை கட்டி கனிகள் உதற எறிந்து பின்தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டு ஆட்டினாய் போலும் நின் திறத்தேன் அல்லேன் நம்பி நீ பிறந்த திரு நல் நாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். பாசுரம் நூற்றி அறுபது. பூணி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணுப் பெரிதும் உகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர் நான் இத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய். பாசுரம் நூற்றி அறுபத்தி ஒன்று. கார்மலி மேனி நிறத்து கண்ணபிரானை உகந்து வார்மலி கொங்கை யசோதை மஞ்சனம் ஆட்டிய ஆற்றை பார்மலி தொல்புதுவைகோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினை யாதும் இலரே. அதாவது மேகத்தை விட சிறந்த நிறமுடைய கண்ணனை யசோதை விரும்பி நீராட்டிய விதத்தை பழமையான வில்லிபுத்தூருக்கு தலைவரான பெரியாழ்வார் அருளிச் செய்த செந்தமிழ் பாடல்களை பாட வல்லவர்கள் சிறிதும் பாவம் இல்லாதவராக வாழ்வர். இந்த திருமொழியில் வந்து திருமஞ்சனம் காலத்தில் வந்து சேவிப்பது வந்து ஒரு சம்பிரதாயமாக இருக்குங்க. அதாவது பெருமாளுக்கு குளிக்க வைப்பாங்க இல்லைங்களா விக்கிரகங்கள். அப்படி செய்கிறப்போ இந்த இதை வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா திருமஞ்சனம்னு சொல்லுவோம். அப்படி திருமஞ்சனம் செய்கிறப்போ இந்த பாசுரங்களை பாடி தான் பெருமாளுக்கு திருமஞ்சனம் இப்போ வரைக்கும் செய்கிறாங்க. அப்படி இந்த பாசுரங்களை பாடக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு பாவமும் வந்து தீவினையோ பாவமோ அவங்கள வந்து அண்டாதுங்களாம் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் இந்த பாசுரத்தை சொல்லி முடிக்கிறாருங்க. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.